வெஞ்சாமரையா வீசுறீங்க.
சாலைய கடந்து வாடி, தண்டார் பேட்டைய தாண்டி வாடி,
சாலைய கடந்து வாடி, தண்டார்பேட்டைய தாண்டி வாடி,
ஓடைய கடந்து வாடி, ஓடி போவோம் சிங்கம் புனரி தன்னா தாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
போடு ஏய்
டாங்கு டாங்கு சும்மா திருப்பி போட்டு வாங்கு.
நீங்களே செஞ்சு விடுவீங்களா?
என்னங்க என்னங்க செய்றீங்க?
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
போடா.
சாலையில ரெண்டு மரம் சருக்காரு வச்ச மரம்.
ஏய் உங்க ஓத்தாவா விட்டு படம் ஓத்தாவடா.
என்ன மொத்தம் என்ன என்ன பண்ணிட்டு கேக்குறேன்?
அது எப்படி ஆண்டி சரியா நீங்க பணங்கிழங்க புடுங்குறீங்க?
பணங்களை இங்கே பிடுங்கி சாப்பிடத்தான் நான் இங்கிருந்து வந்திருக்கேன்.
அனிதா கம்மா பக்கம் வந்து குனியுதா?
ராதாகிருஷ்ணா என்னது குடிதே வேணுமா உங்களுக்கு? தேவைப்படுதா?
என் சிங்கத்தை பூரா ஏவி விட்டேன்னா உங்களை கவட்டாப்புளி அந்தோ. ஹாய்
ஏ இந்த கூட்டம் ராதாகிருஷ்ணன் மட்டும் அல்ல, அனிதாவுக்கும் இந்த கூட்டம் இருக்கு. எல்லாம் ஜோரா கேட்டுக்க பாப்பா. ஓகே நன்றி.
எவன் கப்ளிங்க ஆசைப்படுறான்னு அவன் கை தட்டுவேன்.
நம்ம கப்பலிங்க இருக்கியா? ராதாகிருஷ்ணன் மட்டும்தான் இருக்கணுமா?
நான் என் என் பூரா என் அண்ணன் தம்பி. நான் ஒரே ஒரு விஷயம்,
இவங்கெல்லாம் என் கொழுந்தைங்க, எல்லா பேருமே என் குழந்தைங்க தான்.
அப்போ நாளைக்கு வீட்டு அட்ரஸ் கண்டுபிடிச்சி வந்துடுவாங்க ஓசை கொண்டுட்டு.
ஒன்னும் பிரச்சனை. ஓசு நல்லா தீட்டிட்டு வர சொல்லுப்பா வர்றவங்க.
ஓசை கொண்டு வந்தாங்கன்னா உன் பூத்தோட்டம் கருகி போக முடியும் முண்டாய்.
கப்பலிங்க அந்த ஓஸ் அந்த length. Okay okay okay.
Aunty
ஓ ஆண்டினா
ஆண்டி அப்போ நீங்களே டொங்காஸ் போடுவீங்களா?
ஆ நானே டொகோஸ் பண்ணி பேச இருந்தா மட்டும் போதும்.
வாடா என் தங்கம்.
ஓ ராசா
ஆனால் உண்மையிலே ஏ இப்படி தரக்கூடாது, அவரை உண்ணி அடிச்சு விட்றான்.
சும்மா இருங்க, அப்படியே சொல்லுவீங்க.
அனிதா ஏய்
ஏய் ஓஸ் அந்த லென்த்து
நீ சென்னையாக்குவா.
யாரு இந்த பிறவில உன்னால முடியாதுப்பா.
அப்போ நீக்குறக்காரனை ஏவி விடவா?
ஆ நல்லா பெருசா பார்த்து ஏவிடுப்பா.
அப்போ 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 சிங்கமுன்னாரி கோயிலுக்காரையை பிடிச்சி விடவா?
கோயில் காலையா
பிடிச்சி விட்டேன்னா அது கிச்சு கிச்சு கிச்சுன்னு
அப்படி சொல்லுவேன். கிரிச்சு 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 இடியா. அது யாரையா இடியா போய்க்கிறது?
அவங்க ஒன்று இடியப்பம் மாதிரி புளிகிறதுக்காக எவி கொடுக்குறேன்.
ஏப்பா
வாடா ஒரு தாய வாடா
வாடா ஒரு பன்னெண்டு.
வாட ஒரு தாயா, வாடா ஒரு அஞ்சு அஞ்சு அஞ்சு.
வா வா. இவ்வளவு பெரிய கூட்டத்துக்குள்ள ஒரு பெண்மணி மேடையில் நின்று தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்ற நாடக கலையிலே வள வரக்கூடிய அத்தனை தமிழை செய்யும் எம்கேஆர் தலை வணங்குறேன். அது நான் இந்த மக்களை சிரிக்க வைக்கணும், என் தம்பிகளை சிரிக்க வைக்கணும், அன்னைகளை சிரிக்க வைக்கிறதுக்காக உன்னை ஓத்தாமன்னு பேசுவேன்.
கண்டிப்பா.
ஏன்னா நீ காலையில் பவுடர் அழிச்சிட்டு உன் புருஷன் ரெடியாக நிற்பேன் மணப்பாறையில்.
எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. புருஷன் புருஷனே சொல்லி தொல்லாது. அப்ப பாக்குறவங்க என்ன நினைக்க மாட்டாங்க?
கல்யாணம் ஆகாமையாடி முண்டை ஒரு ஈத்து ஈண்ட
ஏய், எனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை. அப்படி கல்யாணம் நடந்தா எம்கேஆர் தான் இருக்காப்ல. அப்புறம் என்ன?
ஆத்தாடி அப்படி ஒரு தினசரி ஒரு டான்ஸை கட்டியிருந்தா களிச்சேரி வயக்காட்டில் கெடா மத்திருப்பேன்.
ஒன்னும் பிரச்சனை. விவசாயிக்கு மட்டும்தான் மற்ற எல்லா வேலையுமே.
ஆ
முதல் வந்து நம்ம நாட்டு தமிழ் கலாச்சாரம் என்ன தெரியுங்களா? விவசாயம் தான். நீ கப்பலில் நடக்கும் பண்டியா புலந்துருவ.
கப்ளிங்க தான்.
கப்பலிங்கி கப்பலிங்க நடக்கிற.
இந்த உலகத்திலே எத்தனை பிறவிகள் பிறந்தாலும் அத்தனை பிறவிகளுக்கு ஆண் சிங்கங்களுக்கு ஈடாகாது என்பதை பட்டிமன்றத்தை துவக்குகிறேன் எம்கேஆர்.
ஓகே
இருங்க, நீங்கள் நானும் பேசுவோம். இந்த உலகத்திலே எந்த இடத்திலே எச்சி என்ன கன்றாவி இருந்தாலும் கைலியை தூக்கி விட்டு ஓட்ட விழுந்த சட்டியை வைத்து மண்ணை ஒட்டி உட்காரக்கூடிய தமிழன்தான் ஆண் இனம்.
ஓகே, இருங்க இருங்க.
பார், வாட்டர் கேன்ல கையில் அடிக்கிறேன் பார், வாட்டர் can பயலுக.
பே பேசுறீங்களா? என்னதான் நீ ஆம்பளைய. ஓ.